அண்ணா டாடா ஏசி வெளியே ஒரு டீம் வெயிட் பண்ணுங்க. அண்ணா என்ன வெயிட் பண்ண டாடா ஏசி வெளியே போட்டோம். அண்ணா டாடா ஏசி வெளியே போட்டோம். அண்ணா போறோம் உட்காந்துருந்தேன். Okay, time start now. தற்சமயத்திலே ஆட்டு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மலம்பட்டி காஞ்சி நிதிஷ் அவர்கள் காலை.
அந்த காலை எப்படியும் அடக்கிய தீரும் ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி யாசிகா அழகுமலையான் சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டணம்பட்டி கருப்பர் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
வீரர்கள் அன்பான வேண்டுகோள். ஏய், அந்த மாடு நிக்க விட்டு வாங்க. சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் ஈடுபடி ஆட்டமா
பலவழி நோட்டமா?
அண்ணே இந்த மாடை வாடிவாசல் கொடுத்துருங்க. மங்காப்பட்டி யோவானங்களை வாடிவாசல் கொடுத்துருங்க. மலமடையா கொடுத்துருங்க, வாடிவாசல் கொடுத்துருங்க. வேலங்கப்பட்டி கூழ்கோளார் சார்பாக நகரம்பட்டி K K C friends club சார்பாக ஹிட்லர் காலை வாடிவாசல் கொடுத்துருங்க. நீங்க வர மாடுகள்லாம் வார முடியாத வாடிவாசல் வாடிவாசல் வச்சுட்ட ரெண்டு மாடு அறிவிப்பா. ரெண்டு மாடுல எந்த மாடு முதல்ல வருதோ அந்த மாடு இறக்க போறோம். ஆமா, பேரவை தலைவரோட அறிவிப்பு, தயவு செய்து ஒத்துழைப்பு கொடுங்க. மாட்டிய உரிமையாளர் ரெண்டு மாடு அறிவிச்சிருக்கான். ரெண்டு மாடு வாடிவாசலுக்கு பக்கத்துல வந்துருங்க. எந்த மாடு முதல்ல மாடு அந்த மாடு இறக்கிக்கிறோம். டைம் இல்ல, மழை வந்து குறுக்கிடுச்சுன்னா எங்களை கமிட்டி கேட்கக்கூடாது, சரிங்களா?
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் அந்த வரலாறு உடைக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா?
கட்டுடன் மேனியா?
கருமைநிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா?
என பொறுத்திருந்து பார்ப்போம். சமயத்திலே ஆட்டு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மலம்பட்டி காஞ்சி நிதிஷ் அவர்கள் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி யாசிகா அழகுபாளையம் சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டினப்பட்டி கருப்பர்கள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே இந்த நாட்டின் மேலும் சிறப்பு பரிசாக வீர தமிழர் வடமாடு உணர்வை கிளப்புற தலைவர் கேடிஆர் பாத்திரக்கடை மற்றும் பரிசு உரிமையாளர் சார்பாக ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
உப்பில்லா வட்டம் குப்பை சென்று சேர்ந்து விட,
சத்தமில்லா ஆட்டம் வீரம் குலைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போக,
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மாதட்டி சொல்ல மாட்டார்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
அஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
இந்த கண்டாங்கிப்பட்டி மண்ணிலே
காலையும் சிறு சேர்கின்றது.
வீரர்களும் துடி துடிக்கின்றார்கள்.
துடி துடிக்கின்ற ஒற்றை சிங்கமா
இல்லை துடிப்பான ஒன்பது தங்கமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சமயத்திலே ஆண்டு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மலம்பட்டி காந்தி நிதிஷ் காலை.
அந்த காலை அடங்கிய தீர்வோடு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி யாசிகா அலையமயான் சார்பாக
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டினப்பட்டி கருப்பர்கள் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். இந்த மாடு சிறப்பு பரிசாக வீரம் காக்க சபதம் ஏற்ற வீர தமிழர் வடமாடு பேரவை கௌரவ தலைவர் கேடிஆர் பாத்திர கடை மற்றும் பரிசு கடை உரிமையாளர் அருமையான தங்கராஜ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசனையும் பரிசு தொகையையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
சிறப்பான காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா?
இந்த மாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகம் சிவகங்கை வடக்கு ஒன்றிய விளையாட்டு அணி அமைப்பாளர் கண்டாங்கி வட்டி என்ன நவீன சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சிறப்பு பரிசுகள் குவிந்த வண்ணம் உள்ளது. சிறப்பு பரிசினை பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா?
மாடுபிடி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டது. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர்.
நாளைய வரலாறு.
இந்த மாட்டில் மேலும் சிறப்பு பரிசாக இந்த வடமஞ்சு நிகழ்ச்சி அழைப்பு ஏற்று வெளிப்படுத்துகின்றார் மாநில இளைஞரணி துணைத் தலைவர் நகரப்பட்டி வினோத் அவர்களை வருக வருக வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். இந்த மாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகம் சிவகங்கை வடக்கு ஒன்றிய விளையாட்டு அணி அமைப்பாளர் என் ஆர் நாராயணன் சார்பாக கண்டாங்கிப்பட்டி என் ஆர் நாராயணன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காலையா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, நாளை தினம் சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டியிலே வீர தமிழர் வடமாடு பேரவைக்கு உட்பட்டு சிறப்பான முறையில் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி நடைபெற இருப்பதால் பார்வையாளர்களும் ரசிக பெருமக்களும் விழாவை சிறப்பித்து தருமாறு உங்கள் பேர் அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை ஆக்கம மூக்கம மல்லி தந்திர
வீரர்களின் ஊக்க விழுந்து நாளை தினம் சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டியிலே வரலாறு காணாத அளவிற்கு மாபெரும் வடமாடு திருவிழா. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் அந்த வரலாறு உடைக்க போவது ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயர் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலையா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக வீர தமிழர் வடமாடு பேரவை கேடிஆர் பாத்திரக்கடை உரிமையாளர் தங்கராஜ் அவர்கள் சார்பாக ஒன்றில் இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சிறப்பு பரிசினை பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலைக்கு சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட,
சத்தமில்லா ஆட்டம் வீரம் குறைந்து இயங்கும்,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல. நெஞ்சில்
தம்பி தம்பி கருப்பு, அதான் அந்த மாடு மாடு செய்யுங்க. வந்துட்டாங்க அவங்க கரெக்டா ரெடியா வை. இன்னும் பதிமூணு மாடு இருக்கு, டைம் கிடையாது. வீரர்களை ரெடியா உட்கார வச்சு மூணு மாடு ரெடியா பண்ண சொல்லு. அந்த மாடு உள்ள வாப்பா. ஏய் டிரைவரே, வாடி வாசல் நிக்கிற மாடு உள்ள வா, பக்கத்துல வா. வாடி வாசல்ல எல்லாரும் மழை பேசுங்க. மழை மேகமா இருக்கு, அதனால தயவு செய்து மாடுக்காரர்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அப்புறம் சாயந்தரம் அந்த மாடு கட்டல இந்த மாடு விழா கமிட்டியை குறை சொல்லாதீங்க. இதுக்கு அடுத்த மாடு வர சொல்லு. வீரர்கள் ரெடியா உள்ள இருங்க.
சீனியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் அந்த வரலாறு உடைக்க போவது ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயர் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா? கருமை நிற நாயகனா? ஐயா தந்த வீரமா? வருங்காலமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளையா.
இல்லை வேங்கை காயன பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக வீரம் காக்க சபதம் ஏற்ற வீரத்தமிழர் வடமாடு பேரவை கௌரவ தலைவர் கே டி ஆர் பாத்திரக்கடை மற்றும் பரிசு உரிமையாளர் அருமையான தங்கராஜ் சார்பாக ஒன்றில்ல இரண்டில் ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகம் சிவகங்கை வடக்கு ஒன்றிய விளையாட்டு அணி அமைப்பாளர் கண்டாங்கிப்பட்டி நாராயணன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
அறிவு மிக்க வீரர்களா? ஒன்பது வீரர்களா? கருமை நிற நாயகனா? ஐயா தந்த வீரமா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மலம்பட்டி காஞ்சி நிதிஷ் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை எப்படி மடங்கிய தீர்மான ஒரே நோக்கத்தோடு
மாடுபிடி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
காளையா சீக்கிரங்கள்.
காலையர்களா கை தட்டுங்கள். மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, கவனமா இருங்க. சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி யாசிகா அழகுமலையான் சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டணம்பட்டி கருப்பன் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
அந்த பிரைஸ் எடுத்துருவாங்க.